Welcome to SakthiFarm YouTube channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 60 ஒன் டே சிக்ஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா SSS Brothers Integrated Farm, Sathyamangalam. Location பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம். இந்த வீடியோவில் இந்த சிக்ஸ் வந்து எந்த சேவலுக்கானது அப்படிங்கிறத நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். என்னென்ன சேவல்னு பார்த்தீங்கன்னா பொன்றம், சாம்பல் பூதி, சந்தன பூதி, டை பிளாக்கு, செங்கருப்பு சேவல். இதுக்கான சிக்ஸு. வெடை பார்த்தீங்கன்னா டை பிளாக் வெடை, அப்புறம் ஒயிட்டு, அப்புறம் வந்து செங்கருப்பு வெடை. இதுக்கான சிக்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து இதில் போட்டிருக்கோம். இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்குபேட்டர் இல்லாமல் கோழியில் அடை வச்சு பொரிச்ச சிக்ஸ். இந்த ஃபார்மை பற்றி ஃபுல் வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஒரு 8 மினிட்ஸ் இருக்கும் அந்த வீடியோ. மொத்த ஃபார்மே ஃபார்ம் டூர் மாதிரி போட்டிருப்போம். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் சிக்ஸ் தேவை அப்படின்னா நான் அண்ணனோட contact number கொடுத்துருக்கேன். நீங்கள் அண்ணனை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.